குஜராத்தில் நாட்டின் மிக நீளமான கேபிள் பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். துவாரகா நகர் கடலில் ஆழ்கடலுக்கு சென்றும் பிரதமர் மோடி பிரார்த்தனை செய்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குஜராத் மாநிலம் துவாரகாவில் உள்ள ஓக் என்ற இடத்திலிருந்து பெய்ட் தீவை இணைப்பதற்கு கேபிள் பாலம் கட்ட பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் சுமார் இரண்டரை கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்ட நாட்டின் மிக நீளமான கேபிள் பாலத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். சுதர்சன் பாலம் என பெயரிடப்பட்டுள்ள இப்பாலம் இருபத்தி ஏழு மீட்டர் அகலத்திற்கு நான்கு வழி பாதையாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலத்தின் சுவர்களில் பகவத்கீதை வசனங்கள் மற்றும் கிருஷ்ணரின் படங்களும் இடம்பெற்றுள்ளன. இதனையடுத்து துவாரகாவில் உள்ள புகழ்பெற்ற கிருஷ்ணர் ஆலயத்திலும் பிரதமர் மோடி வழிபாடு நடத்தினார். மேலும் துவாரகா சங்கராச்சாரியார் சுவாமி சதானந்த சரஸ்வதியிடமும் பிரதமர் மோடி ஆசி பெற்றார்.
கடலில் மூழ்கியதாக நம்பப்படும் துவாரகா நகரின் கடல் பகுதியில் பிரதமர் மோடி வழிபாடு செய்த காட்சிகளே இவை. குஜராத் மாநிலம் துவாரகா மாவட்டத்தில் நான்காயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து ராஜ்கோட் எய்ம்ஸ் மருத்துவமனையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். முன்னதாக துவாரகா நகரத்தின் ஆழ்கடல் பகுதிக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு சிறிது நேரம் தண்ணீரில் தவம் செய்தார்.
मैंने गहरे समुद्र के भीतर जाकर प्राचीन द्वारिका जी के दर्शन किए। आज जब मैं गहरे समुद्र के भीतर द्वारिका जी के दर्शन कर रहा था।
துவாரகா நகரில் பிரார்த்தனை செய்தது மிகவும் தெய்வீகமான அனுபவம் என்றும் பிரதமர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணியின் ராஜினாமா கடிதம் முறைப்படி இருந்ததால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு மூன்று முறை எம்எல்ஏவாக தேர்வான விஜயதரணி அதிரடியாக பாஜகவில் இணைந்துள்ளார். இதையடுத்து அவர் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதாக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவுக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவு இணைய வழியில் கடிதம் அனுப்பிய விஜயதரணி போனில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்ததாகவும் கூறினார்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி விஜயதரணி அவர்களும் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தினை தன்னுடைய கைப்பட எழுதி இணைய வழியில் என்னுடைய கவனத்திற்கும் சட்டப்பேரவையினுடைய முதன்மை செயலர் அவர்களுடைய கவனத்திற்கு அனுப்பினார்கள். அவருடைய பதவி விலகல் க ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி காலியாக இருப்பது குறித்து முறைப்படி தேர்தல் ஆணையத்திற்கு தகவல் அளிக்கப்படும் என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். பாஜகவில் இணைய உள்ளதாக வெளியான தகவலை அதிமுக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் மறுத்துள்ளார். பிரதமர் மோடியின் தமிழ்நாடு வருகையை ஒட்டி முக்கிய அரசியல் புள்ளிகள் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்த விஜயதரணி தனது எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செய்தார். இந்நிலையில் பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக வரும் செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு வருகிறார். அவரது பயணத்தின் போது தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் புள்ளி பாஜகவில் இணைய உள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அந்த முக்கிய புள்ளி அதிமுக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் என கூறப்பட்டு வந்த நிலையில் அதனை அவர் மறுத்துள்ளார். இதுகுறித்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொடர்பு கொண்டு கேட்டபோது தாம் பாஜகவில் இணையப் போவதாக கூறப்படுவதில் துளியும் உண்மையில்லை என்று மாஃபா பாண்டியராஜன் விளக்கம் அளித்தார். மேலும் இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்திலும் என்றும் ஜெயலலிதா வழியில் பொதுச் செயலாளர் இ பி எஸ் தலைமையில் அதிமுகவுக்காக உண்மையாகவும் உறுதியாகவும் பணியாற்றுவேன் என்றும் மாஃபா பாண்டியராஜன் தெளிவுபடுத்தியுள்ளார்.
கிராம மக்கள் மற்றும் விவசாயிகளிடம் கருத்து கேட்காமல் நிலம் எடுப்பது குறித்து அறிவிப்பு வெளியிட்ட தமிழ்நாடு அரசை கண்டித்து போராட்டம் நடத்தவுள்ளதாக பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் அறிவித்துள்ளனர். பரந்தூர் புதிய விமான நிலையத்திற்கான நில எடுப்புக்கான முதல் நிலை அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் நெல்வாய், நாகப்பட்டு, தண்டலம் உள்ளிட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர். அதில் பொதுமக்கள் தற்போது பயன்படுத்தாத இடத்தில் முதற்கட்டமாக நில எடுப்பு நடைபெறவுள்ளதாகவும் அந்த இடத்தை கையகப்படுத்தி விமான நிலையம் அமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்ற பிம்பத்தை அரசு உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து நில எடுப்பு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவது மட்டுமின்றி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடவும் விவசாயிகள் முடிவு செய்ததாக கூறப்பட்டுள்ளது.
எங்கள் அண்ணன் இருக்காங்கல்ல, வைகோ அண்ணன், அவங்க வந்து இந்திய இந்த ஒன்றிய பாராளுமன்றத்துக்குள் பேசிய பேச்சை இந்திய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சட்டசபைக்கிட்ட பேசியிருந்தா அவர்களை மிஞ்சுற தலைவரே இருந்துட்டு.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ளீர்களா என்ற கேள்விக்கு நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அளித்த பதில் இது. திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மக்களவைத் தேர்தலில் தாம் போட்டியிடவில்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
அப்படிங்கும்போது என்னுடைய பிரதிநிதிகள் என் தம்பி என் தம்பி தங்கைகள் போய் அங்கே பேசுவாங்க. அது நான் இங்கே தான் நின்று வேலை செய்யணும். கடந்த காலத்தில் என் முன்னோர்கள் செய்த தவறு எனக்கு படிப்பினை.
ஆதி தமிழ் குடிமக்களை அங்கீகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே சாதி அடிப்படையில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவதாக சீமான் கூறினார்.
காலங்காலமாக எங்கிட்ட முடிதிருத்துறவனுக்கும் வண்ணாருக்கும் குயவருக்கும் குறவருக்கும் நீங்கள் சீட் கொடுத்துருக்கீங்களா? யாராவது சட்டசபையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் ஆதி தமிழ் குடி அவனை அங்கீகரி நான் அங்கீகரிக்காமல் அப்புறம் எதுக்கு தமிழர்னு கட்சி வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கணும்?
திரைப்படம் ஒன்றில் நடித்து வருவதன் காரணமாகவே தாடி வைத்துள்ளதாகவும் சீமான் விளக்கம் தந்துள்ளார்.
இலங்கை அரசை கண்டித்து தங்கச்சி மடத்தில் இரண்டு நாட்களாக நடத்தி வந்த உண்ணாவிரத போராட்டத்தை மீனவர்கள் வாபஸ் பெற்றுள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களுக்கு அடுத்தடுத்து இலங்கை நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இலங்கை அரசை கண்டித்து தமிழ்நாடு மீனவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன்படி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் தொடர் உண்ணாவிரதத்தை சனிக்கிழமை தொடங்கினர். மீனவர்களிடம் திமுக மாவட்ட செயலாளரும் எம் எல் ஏவுமான காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மீனவர்களை சட்ட ரீதியாக விடுவிக்க செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சரை சந்திக்க ஏற்பாடு செய்வதாகவும் அவர் உறுதியளித்தார்.
அடுத்த வாரம் கண்டிப்பாக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்து இதற்கான பிரச்சனைகளை குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாடு அரசின் சார்பாக செய்யக்கூடிய பல்வேறு திட்டங்களை செய்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்வார் என்று தெரிவித்துக்
இலங்கை நீதிமன்றத்தில் இருக்கிற அந்த மீனவர்களை மீட்பதற்கு நீதிமன்றத்தில் வக்கீல் மேல்முறையீடு செய்து அதற்குண்டான செலவினங்களை தமிழக அரசும் ஏன் குறிப்பாக எங்களது சட்டமன்ற உறுப்பினரை என்னை ஏற்றுக்கொண்டு அந்த மீனவர்களை கூடிய கூடிய விரைவில் வந்து மீட்டு தருவோம்னு சொல்லியிருக்காங்க.
சட்டமன்ற உறுப்பினரின் உறுதிமொழியை ஏற்று மீனவர்களின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. மீன்பிடிக்க செல்வது குறித்து திங்கட்கிழமை ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்றும் மீனவர்கள் தெரிவித்தனர்.
திருப்பூரில் இ எஸ் ஐ மருத்துவமனையை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர மோடி கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் ஆய்வகம் அமைப்பதற்கான பணிகளை தொடங்கி வைத்தார். நலமான இந்தியா வளமான இந்தியா திட்டத்தின் மூலம் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டிலிருந்து காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைத்தார். இதன்படி திருப்பூர் மாவட்டம் செட்டிப்பாளையம் பகுதியில் எண்பத்தோரு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட இ எஸ் ஐ மருத்துவமனையை திறந்து வைத்தார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் பெருமாநல்லூரில் நடந்த விழாவில் மருத்துவமனை பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டியிருந்த நிலையில் தற்போது பணிகள் நிறைவடைந்து திறந்து வைத்தார். இதேபோல தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் செயல்பட்டு வரும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுகாதார ஆய்வகம் அமைப்பதற்கான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்தார்.
தள்ளி அப்படி நீங்க உள்ள போகாதீங்க. அண்ணாச்சி, அப்படியே இங்க பாருங்க.
கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு, மருத்துவமனை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தென்காசி அருகே தண்டவாளத்தில் லாரி கவிழ்ந்து ஓட்டுநர் உயிரிழந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த முதிய தம்பதியினரின் முயற்சியால் பெரும் ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டது. கேரளாவிலிருந்து பொருட்களை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று தூத்துக்குடி நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது தமிழ்நாடு கேரள எல்லைப் பகுதியான தென்காசி மாவட்டம் புளியரை எஸ் வளைவு அருகே கட்டுப்பாட்டை இழந்த லாரி சுமார் நூறு அடி உயரத்தில் இருந்த தண்டவாளத்தில் கவிழ்ந்தது. இதில் லாரி ஓட்டுநர் மணிகண்டன் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். நல்வாய்ப்பாக அப்பகுதியைச் சேர்ந்த முதிய தம்பதி துரிதமாக செயல்பட்டு திருவனந்தபுரம் பகவதியம்மன் கோயிலுக்கு சென்ற சிறப்பு ரயிலை நிறுத்தினர். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.
முந்நூறு மீட்டருக்கு அந்த பக்கத்தில் போய் வண்டியை லைட் அடித்து நிப்பாட்டி டிரைவரை லைட் அடித்தோம். டிரைவர் பார்த்தாரு. பார்த்து வந்து வண்டி கிளம்பி வந்துருச்சு. அப்புறமும் என்னைய கிளம்பி வண்டி வந்தோடனே சவுண்டை கொடுத்தேன். சவுண்டை கொடுத்த அப்புறம் எனக்கு பதறி போய் சவுண்டை கொடுத்துட்டேன். சவுண்டை கொடுத்ததுக்கப்புறம் சைடில் பார்த்து வண்டியை உடனே ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிட்டார்.
தண்டவாளத்திலிருந்து லாரியை அகற்றும் பணி நடைபெற்றதால் சென்னையிலிருந்து கொல்லம் செல்லும் ரயில் செங்கோட்டை ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் பயணிகள் அவதிக்கு ஆளாகினர்.
துப்பாக்கி குண்டுகள் துளைக்கப்பட்டும் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டும் காணப்படும் இந்த காரில் வைத்துத்தான் இந்திய தேசிய லோக்தள் கட்சியின் தலைவர் நபே சிங் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்திய தேசிய லோக்தள் கட்சியின் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான நபே சிங் கட்சி நிர்வாகிகளுடன் தனது காரில் சென்று கொண்டிருந்தார். பகதூர் என்ற இடத்தில் அவரது காரை சுற்றி வளைத்த அடையாளம் தெரியாத கும்பல் துப்பாக்கிகளால் சரமாரியாக சுட்டுத் தள்ளியது. இதில் நபே சிங் மற்றும் கட்சி நிர்வாகி ஜெய்கிஷன் ஆகியோர் உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த இருவர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்திற்கு ஹரியானா முதலமைச்சரை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் எனவும் ஐஎன்எல்டி கட்சியைச் சேர்ந்த அபய் சௌதலா வலியுறுத்தியுள்ளார். இதற்கு விளக்கமளித்துள்ள அம்மாநில உள்துறை அமைச்சர் அனில் விஜ், இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். ஐஎன்எல்டி தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
अरे बराबर में मोटर।
பார்க்கணும்.